பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
சிரியாவில் அதிபராக இருந்த பஷார் அல் ஆசாத் அரசுக்கு எதிராக இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு புரட்சி வெடித்தது. ஆசாத் படைகளுக்கும் கிளர்ச்சி படைகளுக்கும் இடையே பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போரில் சுமார் ஐந்து லட்சம் பேர் உயிரிழந்தனர். இந்நிலையில் கடந்த நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி சிரியா இராணுவத்திற்கு எதிராக மிகப்பெரிய போரை துருக்கி ஆதரவு பெற்ற ஹெச் டி எஸ் கிளர்ச்சி படை தொடங்கிய நிலையில் ஈரான் மற்றும் ரஷ்யா ஆதரவு தராததால் ஆசாத் தலைமையிலான சிரியா இராணுவம் பின்னடைவை சந்தித்தது. இதனால் முக்கிய நகரங்களை கைப்பற்றிய ஹெச் டி எஸ் வீரர்கள் தலைநகர் டமாஸ்கஸை கடந்த எட்டாம் தேதி கைப்பற்றியதை அடுத்து ஆசாத் ரஷ்யாவுக்கு தப்பிச் சென்றார். இந்நிலையில் பஷார் அல் ஆசாத் இரண்டாயிரம் கோடி ரூபாயை ரஷ்யாவுக்கு எடுத்துச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. எடுத்துச் சென்ற தொகையை இரண்டாயிரத்தி பதினெட்டு மற்றும் இரண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் ரஷ்யாவுக்கு அனுப்பி வைத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாஸ்கோவின் நுகோவோ விமான நிலையம் சென்றடைந்த கரன்சிகள் அந்நாட்டு வங்கிகளில் டெபாசிட் செய்யப்பட்டுள்ளது என்றும் ஆசாத்தின் உறவினர்கள் இதே காலத்தில் ரஷ்யாவில் ரகசியமாக சொத்துக்களை வாங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது.